கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, காத்திருக்கிற நீ வெட்கப்பட்டு போவது இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம எதுக்கோ காத்திருக்கிறோம், என்னென்ன காரியத்துக்காகவோ பல மணி நேரம் காத்திருக்கிறோம், பல வாரங்கள் காத்திருக்கிறோம், பல மாதங்கள் காத்திருக்கிறோம், ஏன் பல வருஷங்கள் கூட காத்திருக்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறோமா? இன்னைக்கு எல்லாருக்கும் காலையில் ஜெபம் பண்ணிட்டா சாயங்காலம் அற்புதம் நடந்துடணும். எல்லாருக்கும் காத்திருப்போம், ஆனால் கர்த்தருக்கு மட்டும் காத்திருக்க மாட்டோம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, சில நன்மைகள் வர நம்ம காத்திருக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கும் எனக்கும் தெரியாது, உங்களுக்கு எப்போ அந்த ஏற்ற காலத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? சங்கீதம் இருபத்தி அஞ்சு மூணு வசனத்தை நீங்கள் வாஸ்து பார்த்தா, கர்த்தருக்கு காத்திருக்கிற நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதை இல்லை. மனுஷனுக்கு காத்திருந்தா நம்ம வெட்கப்பட்டு போயிடுவோம். ஆனால் மனுஷனுக்கு ஈஸியாக நம்ம காத்திருப்போம். அதுதான் பியூட்டி. மனுஷன் ஒரு வார்த்தையை சொல்லிட்டான், நான் இந்த உதவியை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டான், நம்பிக்கையோடு அந்த மனுஷனுடைய வார்த்தைக்கு நம்ம காத்திருக்கிறோம். ஆனால் சர்வ வல்லமையில தேவன் சொன்னால் ஏன் நம்ம அவசரப்படுறோம்? காத்திருங்க, காத்திருங்க. ஒரு முறை பாலியங்கிச்சோ அவர் சொன்னாராம், நான் ஆண்டவரிடத்தில் கேட்டிருக்கிறேன், எனக்கு அழகான ஒரு சைக்கிள் ஒன்று வேணும், நம்மளுடைய ஆஃபீஸ்க்கு ஒரு அழகான சோபா ஒன்று வேணும் சொல்லிட்டு, இந்த கலர் சைக்கிள் வேணும், இந்த மேக் சோபா வேணும் அப்படின்னு சொல்லி சர்ச்சில் அனௌன்ஸ் பண்ணிட்டார். கர்த்தர் எனக்கு செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆன பின்பு ஒரு வாலிப தம்பி, அந்த சர்ச்சில் இருக்கிற மிக முக்கியமான நபருடைய மகன், பாலி பாலியங்கிச்சோவை பார்த்து, பாலியங்கிச்சோ, நீங்கள் ஒரு சைக்கிள் கேட்டீங்க, இன்னும் அந்த ப்ளூ கலர் ஸ்கை ப்ளூ கலரில் சைக்கிளை கேட்டீங்க, ஒரு சோபா செட்டு கேட்டீங்க, இந்த பிராண்டில் கேட்டீங்க. நீங்கள் கேட்டு மூணு மாதம் ஆச்சு, இன்னும் வரல, எப்போ வரும்? வருமா வராதா? பையன் சிரிச்சுக்கிட்டே கேட்டார் அவனை பார்த்து, நீ உன் அம்மா வயிற்றுல எத்தனை மாதம் இருந்த? ஆமாம் பழையங்கிச்சோ, குழந்தை பிறக்குன்னா பத்து மாதம் காத்து இருக்கணும்ல. அதே மாதிரி அந்த சைக்கிளும் சோபா செட்டும் என் வயிற்றுல காத்திருக்குது, அதுக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு நான் காத்திருக்கிறேன் சொல்லி அவனை அனுப்பிட்டார். பாலியங்கிச்சோக்கு மனசு வேதனை, ஜெபிக்க ஆரம்பித்தார். சில வாரங்களுக்கு அப்புறம் அந்த தம்பி மட்டும் சர்ச்சில் இருக்கிறான். ஒரு லோடு வண்டி வந்து நின்று பாலியங்கிச்சோ இருக்காங்களான்னு கேட்டேன். என்ன? இல்லை, நான் இத்தாலியிலேருந்து இங்கே வந்தேன், மறுபடியும் எனக்கு இத்தாலிக்கு போக வேண்டியதாச்சு, அதனால நான் சைக்கிள் இங்கே வாங்கினேன், சோபா செட்டு ஃபர்னிச்சர்ஸ் இங்கே வாங்கினேன், அதை விற்க வேண்டாம், இந்த சர்ச்சுக்கு கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு சைக்கிளை காட்டினா அதே ப்ளூ கலரு அதே பிராண்ட், சோஃபா செட்டை பார்த்தா அதே கலரு அதே பிராண்ட். இப்போ இறக்கி வச்சுட்டு அந்த பையன் ஓடியே போய் பாலியங்கிச்சோட்ட சொன்னான், பாலியங்கிச்சோ டெலிவரி ஆயிட்டு, டெலிவரி ஆயிட்டு. பாருங்க, கர்த்தருக்கு காத்திருந்தா நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் சொன்னார்னா காத்திருங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்க ஒரு நாள் வெட்கப்படுவதில்லை. ஜெபிக்கலாமா? தகப்பனே, உமக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.